அழகாக தூங்கிக்கிட்டு இருந்துச்சு இந்த அமுல் ஐஸ்கிரீம். இந்தா இவன் குலோப்ஜாம் வந்து எழுப்பிவிட்டான். வெளியே போயிட்டு வந்துச்சு, தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து எழுப்பி விட்ருச்சு. அதுக்கு விளையாட ஆள் வேணும்தான் அது அமுல் ஐஸ்கிரீம் என்னையே எழுப்புன அப்படின்னு வை. ஏன்டா எழுப்புன? ம், பக்கத்தில் வர்றத தூங்கிக்கிட்டு இருக்கேன் ஏன் வந்து எழுப்புற? காலையில் ஃபுல்லாக அவங்க கூட விளையாடிட்டு இருந்தேன்ல, தூங்கும் போது எழுப்புறேன்னு அதுக்கு தூக்கம் வருது நல்லா. மேலே போய் தூங்க போகுது. இது விட மாட்டேங்குது பாருங்க. நீ மேலே போய் படுத்துக்கோடா, ஓடு. தூக்கத்தில் இருக்கு பாவம். தூக்கம் என் செல்லத்துக்கு பாவம். பாருங்கள், அவ்வளோ தூக்கம் அது கண்ணில். இது எழுப்பி விட்டுருச்சு. ஆளை பாரு. நீ மேலே ஏறி கொடுத்தாங்க, இல்லைன்னா அங்கே படுத்துக்கோ. அது தூக்கு சடவில் இருக்கு பாவம். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதான் அண்ணன் அதான் சே செமையாக படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு பெட்டில். நெளிப்புது பாருங்க. சரிடி செல்லக்குட்டி, மேலே போய் படுத்துக்கோ, மேலே போய் படுத்துக்கோன்னா. இவன் இருக்கானே, எங்கே போனா? அங்கேயும் அளக்கானா? எங்கடி போனா? அவனை எழுப்பிவிட்டு சேட்டைக்கார பையன் அதுக்குள்ளே எங்கே ஓடிட்டியா? ஆ சரி, நீ படுத்துக்கூடா.